ஜனவரி முதல் தேதி இந்த நிற ஆடைகளை அணிந்தால் வருடம் முழுவதும் பணம் வந்து கொண்டே இருக்கும். நாம் அணியும் அனைத்தும் தங்கமாக மாறும். ஜனவரி முதல் தேதி இந்த நிற ஆடைகளை அணிபவர்களின் வாழ்க்கை முற்றிலும் மாறும் என்று கூறப்படுகிறது. ஆண்டு முழுவதும் வீட்டில் மழை பெய்யும் என்று கூறப்படுகிறது. உங்கள் வீட்டில் லட்சுமி தேவி திஷ்கா அணிந்து அமர்ந்திருப்பார் என்றும் கூறப்படுகிறது. ஏனெனில் இந்த நிற ஆடைகளை அணிவது நமக்கு அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. இவை நிச்சயமாக துரதிர்ஷ்டத்தை நீக்கி உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் வண்ண ஆடைகள். பலருக்கும் ஒரு உணர்வு இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். முதல் நாள் புதிய ஆடைகளை அணிந்தால் வருடம் முழுவதும் நன்றாக இருக்கும் என்று சிலர் நினைக்கிறார்கள். மேலும் நீங்கள் ஆண்டு முழுவதும் புதிய ஆடைகளை அணிவீர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இந்த ஆண்டு 2026 வியாழக்கிழமை ஆண்டின் முதல் நாள். எனவே லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான இந்த நிற ஆடைகளை நீங்கள் அணியலாம். அதாவது லட்சுமி தேவி மட்டுமல்ல, வியாழக்கிழமை அடிப்படையில் நாம் பார்த்த இந்த 2026ஆம் ஆண்டின்படி முதல் நாளில் இந்த நிற ஆடைகளை அணிய வேண்டும் என்று சாஸ்திரங்களில் ஒரு வாசகம் உள்ளது. எந்த நிற ஆடைகளை அணிய வேண்டும், என்ன விதிகளை பின்பற்ற வேண்டும், முதல் நாளில் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், ஆண்டு முழுவதும் நன்றாக இருக்கும். இந்த வீடியோவில் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். நீங்கள் பார்க்க புதியவராக இருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு குழு சேரவும். பலர் ஆண்டின் முதல் நாளை கொண்டாடுகிறார்கள். அவர்களில் பெரும்பாலோர் அதை கொண்டாடுகிறார்கள். அதை மட்டுமல்ல, புத்தாண்டையும் கொண்டாடுகிறார்கள். பொதுவாக முதல் நாளில் சிலர் புதிய ஆடைகளை அணிந்து யாருடைய வீட்டிற்கும் செல்லாமல் வீட்டில் தங்கி தங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி அந்த நாளை மட்டுமல்ல நம் குடும்ப உறுப்பினர்களுடன் வீட்டில் கொண்டாடுகிறோம். ஏனென்றால் யாராவது வீட்டிற்குச் சென்றால் அவர்கள் ஆண்டு முழுவதும் அவர்களின் வீட்டிற்குச் செல்ல வேண்டியிருக்கும். அதாவது அவர்கள் யாருடைய வீட்டிற்குச் சென்றார்களோ அவர்கள் தங்குவார்கள். சிலர் இதை நம்புகிறார்கள், சிலர் அதை நம்பவே இல்லை. முதல் நாள் மனித உடைகளை அணிந்தால் அது ஆண்டு முழுவதும் நல்லது என்று சிலர் நம்புகிறார்கள். மனித உடைகளை அணிந்தால் வறுமை கொஞ்சம் குறையும். எனவே முதல் நாள் 2026 என்பது உண்மைதான். முதல் நாள் முதல் நாள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதிகாலையில் எழுந்திருங்கள். இன்று அதிகாலையில் எழுந்து வீட்டையும் தாழ்வாரத்தையும் சுத்தம் செய்து வீட்டில் குளித்து வீட்டில் தீப ராவணம் செய்ய வேண்டும். எப்படி விளக்கேற்றுவது? வியாழக்கிழமையும் இங்கு இருப்பதால் தீப ராவணம் செய்வது நல்லது என்று கூறப்படுகிறது.
பசுவின் நூலால் விளக்கேற்றினால் லட்சுமி தேவி மகிழ்ச்சியடைந்து உங்களுக்கு செல்வத்தை பொழிவார். இதைத்தான் அன்னையிடம் சொல்லப்படுகிறது. எனவே அதை சிவப்பு மலர்களால் அழகாக அலங்கரித்து விளக்கை வணங்கி பின்னர் பால் சார்ந்த பானத்தை பிரசாதமாக வழங்குங்கள். இது சேமியா பால் சார்ந்த பானம், பால் சார்ந்த பானம், பால் சார்ந்த பானம். நீங்கள் விரும்பும் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். இது சேலை என்று அழைக்கப்படுகிறது. மேலும் நீங்கள் குங்குமப்பூ சார்ந்த கேசரியையும் அணியலாம். நீங்கள் விரும்பும் எதையும் அணிந்து விளக்கேற்றி வழிபடலாம். லட்சுமி தேவியை நீராட்டி சுசிகா, அதாவது நாம் குறிப்பிட்ட ஆடைகளை அணிந்து விளக்குகள், தூபங்கள் மற்றும் பிரசாதங்களுடன் லட்சுமி தேவியை வணங்கினால் லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுக்கு நல்ல விஷயங்களும் கிடைக்கும். அற்புதமான பலன்களை காண்பீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையும் ஆண்டு முழுவதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக இருக்கும். இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். அதாவது லட்சுமி தேவியை விளக்கு, தூபம் மற்றும் பிரசாதங்களுடன் வணங்கினால் தாய் விரைவில் மகிழ்ச்சியடைவாள் என்று கூறப்படுவதால் இதை ஒரு பூஜை என்று கூறலாம். அவளை வணங்கிய பிறகு இந்த நிற ஆடைகளை அணியுங்கள். இந்த நிற ஆடைகளை அணிந்தால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி. துரதிர்ஷ்டம் நீங்கும், அதிர்ஷ்டம் நன்றாக கூடி வரும், செல்வம் கிடைக்கும். ஆண்டு முழுவதும் லட்சுமியின் அருளை பெறலாம். அது மட்டுமல்ல, நீங்கள் சிரமங்களிலிருந்து விலகியிருக்க முடியும். ஆனால் மோசமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். எந்த தலைமுறையும் உங்கள் அதிர்ஷ்டத்தை பாதுகாக்க முடியாது என்று கூறலாம். எனவே இந்த நிற ஆடைகளை அணியுங்கள். இன்று நீங்கள் இந்த இரண்டு நிற ஆடைகளையும் அணியலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்காக நீங்கள் ஒன்றை மட்டுமே அணிய வேண்டும் என்று அர்த்தமல்ல. நீங்கள் அதை எடுக்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த நிறத்தில் இருந்தாலும் அதை அணியுங்கள். முதலில் மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். மஞ்சள் நிறம் என்றால் மங்களகரமானது. அது மங்களகரமானது. எனவே நீங்கள் மஞ்சள் நிற ஆடைகளை அணியலாம். மஞ்சள் என்றால் இது கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. மஞ்சள் மிகவும் புனிதமானது. மஞ்சள் ஆடைகள் மங்களகரமானது. அதாவது மஞ்சள் ஆடைகள் நமக்கு நல்ல பலன்களை தர பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அவை கடவுளுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டவை. எனவே நீங்கள் மஞ்சள் ஆடைகளை அணியலாம். பின்னர் இன்று நாம் மஞ்சள் நிறத்தில் இல்லை என்றால் நீங்கள் சிவப்பு ஆடைகளையும் அணியலாம். அதாவது ஒரு சிவப்பு சேலை அல்லது ஒரு சிவப்பு ஆடை அல்லது அது போன்ற ஏதாவது சிவப்பு ஆடைகளை அணியுங்கள். பெண்கள் விளிம்பு சேலை அணிந்து லட்சுமி தேவியை வணங்கினால் லட்சுமி தேவி தனது கணவரை ஆசீர்வதித்து அவரது வருமானத்தை பெருக்கி அவருக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்குவாள்.
அதைத் தவிர அவர் நம்மை நன்றாக பழக வைப்பார் என்று கூறப்படுகிறது. எனவே சிவப்பு ஆடைகளை அணியுங்கள். அதைத் தவிர நாம் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சிவப்பு நிற சட்டைகள் அல்லது ஆடைகளை அணியுங்கள். சிவப்பு நிற ஆடைகளை அணியுங்கள். அதேபோல் இந்த இரண்டு நிறங்களில் ஒன்றை தேடி மஞ்சள் நிறத்தில் உள்ள ஆடைகளை அணியுங்கள். ஆனால் பெண்கள் சாதாரண புடவைகளை அணியக்கூடாது. ஏனெனில் அது எந்த பயனும் அளிக்காது. அதற்கு ஒரு பார்டர் இருக்க வேண்டும். திருமணமான பெண்கள் நிச்சயமாக அத்தகைய புடவைகளை அணிய வேண்டும். ஏனெனில் நீங்கள் பார்டர் கொண்ட சேலையை அணிய விரும்பினால் அதற்கு பார்டர்கள் இருக்க வேண்டும், இல்லையா? அத்தகைய புடவைகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் பார்டர்கள் இல்லாத அத்தகைய பிளைன் புடவைகளை அணிந்தால் அதிக பலன் இருக்காது. அவற்றை அணிய வேண்டாம். அத்தகைய புடவைகளை தவிர்க்கவும். நீங்கள் ஒரு ஆடை அணிந்தாலும் நீங்கள் நிச்சயமாக சிவப்பு நிற ஆடையை அணிய வேண்டும். இந்த முதல் நாள் பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களில் இதுவும் ஒன்று. நீங்கள் இது போன்ற ஆடைகளை அணிந்தால் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் வந்து துரதிர்ஷ்டம் மறைந்துவிடும். லட்சுமி தேவி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டு முழுவதும் வானிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எந்த சிரமங்களும் பிரச்சனைகளும் இருக்காது. குறிப்பாக உங்களுக்கு தெய்வீக ஆசீர்வாதங்கள் இருப்பதால் உங்களுக்கு எந்த சிரமங்களும் இருக்காது. எனவே இந்த நிற ஆடைகளை அணிவது உங்களை லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்திற்கும் வீட்டில் வழிபாட்டிற்கும் தகுதியானவர்களாக மாற்றும் என்பதை குறிப்பிடுவது மதிப்பு. அருகிலுள்ள ஒன்றிற்குச் செல்ல மறக்காதீர்கள். வீட்டில் வழிபடும்போது 1 முதல் 5 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளுங்கள். லட்சுமி தேவிக்கு ஏலக்காய் மிகவும் பிடிக்கும். எனவே உண்மையைச் சொல்ல லட்சுமி தேவிக்கு ஏலக்காய் மிகவும் பிடிக்கும். மசாலா பொருட்களில் ஏலக்காய்க்கு அமானுஷ்ய சக்திகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஏலக்காயைக் கொண்டு நீங்கள் என்ன பரிகாரம் செய்தாலும், நீங்கள் என்ன வேலை செய்தாலும், நீங்கள் எந்த சடங்கை பின்பற்றினாலும் பணம் வருவது உங்களுக்கு நடக்காது. ஆனால் அது போகாது. இதை நினைவில் கொள்ளுங்கள். பலர் பணப்பிரச்சினைகளால் அவதிப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள், என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்படிப்பட்டவர்கள் இன்று புத்தாண்டு தினம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நல்லவராக இருங்கள். 5 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் ஒரு பாக்கெட் ஏலக்காய்களையும் கொண்டு வரலாம். இல்லையெனில் நீங்கள் 5 ஏலக்காய்களை எடுத்து நான் இப்போது உங்களுக்குச் சொல்வது போல் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். இது லட்சுமி தேவியின் மிகவும் விருப்பமான பரிகாரமாகும். கூடுதலாக லட்சுமி தேவிக்கு மசாலா பொருட்களில் ஏலக்காய் பிடிக்கும். 5 ஏலக்காய்களை கொண்டு வந்த பிறகு நீங்கள் வீட்டில் தீபராவணனை செய்கிறீர்கள். அதாவது லட்சுமி தேவியை விளக்குகள், தூபங்கள் மற்றும் காணிக்கைகளுடன் வழிபடும்போது 5 ஏலக்காயை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஏலக்காய் காய்களை லட்சுமி தேவியின் படத்தின் முன் வைத்து ஒரு நல்ல எண்ணத்தை சொல்லுங்கள். அதன் பிறகு அவற்றை சிறிது நேரம் விட்டுவிட்டு பின்னர் அவற்றை அகற்றி ஒரு துணியில் வைத்து ஒரு பையில் கட்டவும், அல்லது அவற்றை நேரடியாக ஒரு சிறிய பெட்டியில் வைத்து ஒரு பையில் சேமிக்கலாம். நாம் ஏன் இதை செய்கிறோம்? வீணான செலவுகளை குறைக்க, செலவுகள் ஒரு வரம்பாக மாறும். செலவுகளிலிருந்து விடுபட, லட்சுமி தேவியின் அருளை விரைவாகப் பெற, ஆண்டு முழுவதும் நமக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க, 4 திசைகளிலிருந்தும் பணம் பாயும்.
இந்த ஏலக்காய் வைத்தியம் நமக்கு வேலை செய்வது மட்டுமல்லாமல் மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது. எனவே ஏலக்காயுடன் நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள். இது வெறும் ஏலக்காய் என்று நினைக்காதீர்கள். ஏலக்காயில் அமானுஷ்ய சக்திகள் உள்ளன. ஏலக்காயைக் கொண்டு நாம் என்ன செய்தாலும் அது நமக்கு நன்றாக வரும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் ஏலக்காய் நறுமண மூலிகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏலக்காய் லட்சுமி தேவியால் விரும்பப்படுகிறது. எனவே 21 ஏலக்காயை எடுத்து ஒரு மாலை போல செய்து தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கவும். அதன் பிறகு அவற்றை எடுத்து நீங்கள் மறைத்து வைத்திருக்கும் இடங்களில் மறைத்து வைக்கவும். ஆண்டு முழுவதும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவை ஆண்டு முழுவதும் நமக்கு எதிர்காலத்தை தொடர்ந்து தரும் என்று சொல்வது மதிப்புக்குரியது. எனவே இதை முயற்சிக்கவும். அதன் பிறகு புத்தாண்டு தினத்தன்று இதை சாப்பிடுங்கள். ஆண்டு முழுவதும் உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். அற்புதமான பலன்கள் வரும். உங்கள் வாழ்க்கையும் உங்கள் ஜாதகமும் மாறும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த ஜாதக பிரச்சனையும் ஏற்படாது. ஜாதக குறைபாடுகளை போக்க இந்த ஒன்றை சாப்பிடுங்கள். முதல் நாளில், அதாவது ஜனவரி 2026 முதல் தேதி, இதை உண்பவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. இதை ஏன் சாப்பிட வேண்டும்? நம் வாழ்க்கையில், குறிப்பாக மனித வாழ்க்கையில், கிரகங்கள் இணக்கமாக இல்லை, ராசிகள் சரியாக இல்லை, சந்ததியினர் மட்டுமே இருக்கும் சூழ்நிலைகளும் உள்ளன, தெய்வீக அருள் இல்லை, கிரகங்கள் தாழ்ந்த நிலையில் உள்ளன, நம்மை தொந்தரவு செய்கின்றன. அது ராகு மற்றும் கேதுவின் விளைவுகளாக இருக்கலாம், அது கடந்த கால கர்ம சாபங்களாக இருக்கலாம், அது பாவங்களாக இருக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளாக இருக்கலாம். இவை அனைத்தும் உள்ளன. எனவே இவை அனைத்தும் ஒரு மனிதனின் வாழ்க்கையை பாதிக்கின்றன. புதனின் ஆசி இல்லாவிட்டாலும், சுக்கிரனின் ஆசி இல்லாவிட்டாலும், சனியின் செல்வாக்கு இல்லாவிட்டாலும் இவை இன்னும் அதிகம். இதுபோல நவக்கிரகங்கள் நம்முடன் இணக்கமாக இல்லாவிட்டாலும் மனித வாழ்க்கை மிகவும் தொந்தரவானது, அது வேதனையானது, அது நம் அனைவருக்கும் தெரியும். அதனால்தான் புத்தாண்டு தினத்தில் என்ன செய்வது? பசுநெய் போன்ற பசுநெய் உள்ளது, அது நம் வீடுகளில் உள்ளது.
எனவே பசுவின் பாலை பெறுங்கள். 2 சொட்டு தேவையில்லை. பின்னர் நீங்கள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வெல்லத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். சிறியதாகவோ அல்லது பெரியதாகவோ ஒதுக்கி வைக்கவும். நிச்சயமாக வெல்லத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். வெல்லம் இது கடவுளுக்கு வழங்கப்படும் ஒரு பொருள் என்பதால் கடவுள் வெல்லத்தை பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறார். வெல்லத்தை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். வெல்லத்தில் 2 சொட்டு பசு சாணத்தை ஊற்றி கடவுள், அதாவது லட்சுமி தேவி அல்லது உங்களுக்கு விருப்பமான வேறு எந்த தெய்வத்தின் முன் அதை வழங்குங்கள். அதை அப்படியே வழங்குங்கள். நீங்கள் வெல்லத்தின் மீது பசு சாணத்தை ஊற்றியுள்ளீர்கள். அதை எடுத்து சாப்பிடுங்கள். நீங்கள் இதை இப்படி சாப்பிட்டால் நல்ல பலன்களை பார்ப்பீர்கள். அதை எப்படி சொல்ல முடியும்? ஜாதகத்தில் எப்போது பிரச்சனைகள் அல்லது தோஷங்கள் வரும் என்று பலர் நினைக்கிறார்கள். நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். நாம் சோகமாக இருப்போம். என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்போம். அப்படிப்பட்டவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நாம் வெளியே சென்று ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவழித்து நமது ஜாதகத்தை சரி செய்வதை விட பல மடங்கு அதிக பலன்களைத் தரும். நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தை உங்கள் கண்களால் பார்ப்பீர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நாளை, அதாவது ஜனவரி 1, 2026 அன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இஞ்சி மற்றும் மாட்டு சாணத்தை ஒன்றாகச் சாப்பிடுங்கள். முதலில் அதை கடவுளுக்கு அர்ப்பணித்து பின்னர் அதை எடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு தீர்மானம் எடுங்கள். எதையும் சொல்லாமல் விடாதீர்கள். உங்களுக்கு ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருப்பதாகவும், ஜாதகத்தில் தோஷங்கள் இருப்பதாகவும், பல வகையான சிரமங்களை எதிர்கொள்கிறதாகவும், சிரமங்கள் இருப்பதாகவும் நீங்கள் சொல்லி பின்னர் அதை இப்படி கடவுளின் முன் வைத்து ஏற்றுக்கொண்டால் நல்ல பலன்கள் வரும். அந்த பலன்களை உங்கள் கண்களால் பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ராஜயோகமும் கிடைக்கும். நீங்கள் வைத்திருக்கும் அனைத்தும் தங்கமாக மாறும். சிறந்த பலன்களைக் காண உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். லட்சுமி தேவியின் அருள் இல்லை என்றால் அந்த தாயின் அருளும் வரும். எல்லா மங்களகரமான விஷயங்களும் வரும். அதை தவிர உங்கள் வாழ்க்கை மாறும். 2025 ஆம் ஆண்டை விட 2026 உங்களுக்கு சாதகமாகவும் வளமாகவும் இருக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே இதை நினைவில் வைத்துக்கொண்டு சாப்பிடுங்கள். இதை சாப்பிடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜாதகத்தை மாற்றுங்கள். மேலும் லட்சுமி தேவியின் அருளுக்கு பாத்திரங்களாக இருக்காதீர்கள். பின்னர் இந்த புத்தாண்டு தினத்தன்று மாலையில் இதை வாசலுக்கு அருகில் தெளிக்கவும். நம் வீட்டிற்கு நல்லது வந்து கெட்டது வரும் வகையில் இதை ஏன் வாசலில் தெளிக்க வேண்டும்? புத்தாண்டு என்றால் ஆண்டு முழுவதும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு கிளாஸ் தண்ணீரை எடுத்து ஒரு சிட்டிகை உப்பு, சிறிது சந்தனம் மற்றும் பின்னர் கோபஞ்சகம் சேர்க்கவும். அதாவது கோபஞ்சகம், அதாவது பசுமூத்திரத்தை தண்ணீரில் கலந்து சிறிது பசுமூத்திரம் மற்றும் 2 சிட்டிகை உப்பு, அதாவது கல் உப்பு, அதாவது 2 உப்பு கற்களை எடுத்து ஒரு சிட்டிகை சந்தனத்தை எடுத்து தண்ணீரில் கலந்து இதையெல்லாம் வீட்டில் மட்டுமல்ல வீட்டைச் சுற்றி வாசலில் தெளிக்கவும். அதாவது எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் அவை வெளியே சென்று நம் வீட்டிற்குள் நுழையாது, அவை வீட்டிற்குள் வராது. காலை அல்லது மாலை என்று சொல்லப்படவில்லை, இது இந்த நேரம் என்று கூறப்படுகிறது. வியாழக்கிழமை ஒரு நல்ல நாள், எனவே காலையிலோ அல்லது மாலையிலோ தெளிக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்படி தெளிப்பதன் மூலம் நல்லது நடக்கும். ஆனால் கெட்டது நடக்கவில்லை என்றால் அது அற்புதமான பலன்களை தரும். நீங்களே சொன்னீர்கள், நீங்கள் ஆச்சரியப்படலாம், இது மிகவும் சக்தி வாய்ந்த மருந்து. எனவே இதை தவற விடாதீர்கள். லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்குள் வர வேண்டும், பிரமிப்பில் அமர வேண்டும், செல்வத்தை கொடுக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களையும் இழப்புகளையும் நீக்க வேண்டும் அல்லது உங்கள் வாழ்க்கையை அற்புதமான பலன்களுடன் மாற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினாலும் நிச்சயமாக இதை வாசலுக்கு அருகில் தெளிக்கவும். இதை தெளிப்பதன் மூலம் தீமை இருக்காது, எல்லா தீமைகளும் போய்விடும். அது மட்டுமல்ல, நமக்கு மனித பலன்கள் கிடைக்கும் என்று அர்த்தம். பெரும்பாலான நேரங்களில் கடவுள் நம் வீட்டிற்குள் நுழைய மாட்டார். தெய்வீக அருள் இருக்காது. நம் வீட்டில் தெய்வீக அருள் மிக குறைவாக இருப்பதாக மக்கள் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் சிக்கலில் விழுந்து கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எவ்வளவு செய்தாலும் சிலர் லட்சுமி தேவியின் அருளை பெறுவதில்லை. எத்தனை பூஜைகள், சபதங்கள், விரதங்கள் போன்றவை இருந்தாலும் லட்சுமி தேவி அவள் ஏன் நம்மை ஆசீர்வதிக்கவில்லை என்று கேட்கிறாள். அதாவது நமது நிலைமைகள் சரியில்லை, நமக்கு பிரச்சினைகள் உள்ளன, அதனால் நாம் துன்பப்படுகிறோம். மேலும் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகள் நம்மை தொந்தரவு செய்கின்றன. நாம் நமது கர்மாவை அனுபவிக்கிறோம். அதனால் நமக்கு தெய்வீக அருள் குறைவாக இருந்தால் நம் வீடு நன்றாக இருக்க வேண்டும். ஆனால் வீடு நன்றாக இருந்தால் மட்டுமே நாம் நன்றாக இருப்போம். வீடு நன்றாக இல்லாவிட்டால் நமக்கு சிரமங்கள், துன்பங்கள் மற்றும் பிரச்சினைகள் இருக்கும். என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியாது. அத்தகையவர்கள் இந்த வியாழக்கிழமை ஜனவரி 1 ஆம் தேதி உங்கள் விருப்பப்படி காலையிலோ அல்லது மாலையிலோ இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். உங்களிடம் இந்த 3 விஷயங்கள் இருக்க வேண்டும். நம் வீட்டில் தண்ணீர் நாரதி என்று அழைக்கப்பட்டால் சந்தனம் லட்சுமி தேவி விரும்பும் மசாலா பொருட்களில் ஒன்றாகும். கல் உப்பு என்பது எதிர்மறையை நீக்குவதால், கோபஞ்சகா என்பது வீட்டை சுத்திகரிக்கிறது. எனவே நாம் அதை தெளிக்கிறோம். எனவே அனைத்தையும் ஒன்றாக கலந்து தெளிக்கிறோம். அதை அப்படியே விட்டுவிடுகிறோம். அவ்வளவுதான். நாம் இனி கடினமாக உழைக்கத் தேவையில்லை. இது ஒரு சிறிய பரிகாரம், ஆனால் விளைவு அதிகமாக இருக்கும். நம் கண்களால் அதன் விளைவை நாம் பார்ப்போம். அது தெளிக்கப்பட்டவுடன் தெரியாத ஒரு நேர்மறை அதிர்வுகள் நம் வீட்டிற்குள் நுழையும்.
அது மட்டுமல்லாமல் அது தெளிக்கப்பட்ட பிறகு நம் வீடு நமக்கு ஏற்றதாக மாறும், வளிமண்டலம் நன்றாக இருக்கும், தெரியாத ஒன்று, அதாவது மகிழ்ச்சியான வாழ்க்கை. இது அமைதியான சூழல் என்று அழைக்கப்படுகிறதல்லவா? அந்த சூழல் உங்கள் வீட்டில் உருவாக்கப்படும். அதன் அர்த்தம் என்ன என்பதை நீங்கள் அந்த இடத்திலேயே அறிவீர்கள், உங்களுக்கு புரியும். பையன், இது தெளிக்கப்பட்ட பிறகு நம் வீட்டில் எவ்வளவு நல்லது, தெரியாத ஒன்று, அதாவது இது போன்ற ஏதோ நடக்கிறது போல் தெரிகிறது. இவ்வளவு நேர்மறை அதிர்வுகள் இருந்தால் நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் தெளிக்கவும், உங்களுக்கு நல்லது நடக்கும்.